ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது வந்து ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறேன். அதாவது வீட்டில் என்ன இருக்குன்னா, இப்போ பொரி தான் இருக்குது. அதை வச்சு தான் நான் ஏதோ ஒன்று பண்ணலாம்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு பொரி எடுத்து இதில் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இந்த பொரி இது வந்து ஆயுத பூஜை இன்னைக்கு வாங்கின பொரி தான் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருந்துச்சு, அது மீதி இருந்துச்சு. சரி, அதையே நம்ம ஏதாச்சும் டிஷ் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் இப்போது நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். புதுசாக ஏதோ ஒன்று செய்யலான் இருக்கேன், கண்டுபிடிக்காம. சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல. அதனால் பொரியை வேஸ்ட்டு பண்ண வேணாம், நம்ம மட்டும் சாப்பிட்லாம். அதனால் ஓகேங்களா? அப்புறம் கொஞ்சம் இது வந்து என்ன, டொமேட்டோ கொஞ்சம், ஆனியன் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கணும். எல்லாமே போட்டுடலாம், எல்லாத்தையும் போட்டுருவோம் சரிங்களா? எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி கொஞ்சம் இருந்துச்சு, சரி அதையும் போட்டுக்கலாம் சரிங்களா? நல்லா கழுவி வச்சுக்கோங்க. ஓகே, இது போட்டாச்சு. இப்போது போட்டாச்சா? லைட்டாக வந்துட்டு சில்லி பவுடர் என்ன இல்லையோ, சில்லி பவுடர் இருக்குது, அந்த வீட்டுக்குள்ளே இருக்குது, பக்கெட்டில் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, போதும். அவங்களுக்கு காரம் அதிகமாக பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது சால்ட், சுகர் கொஞ்சம், சரி சுகர் மாதிரி சால்ட்டு கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கணும். மழலை சாரல் மாதிரி லைட்டாக விட்டு இப்போ கையால் நல்லா பிசைஞ்சுக்கலாம் ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் குழம்பு, ஏதாவது ஒரு குழம்பு. வீட்டில் காலைல சாம்பார் வச்சு அந்த சாம்பார் தான் வந்துருக்கு. ஸோ அதை கொஞ்சம் லைட்டாக எடுத்து ஊற்றிக்கலாமா? சாம்பார் லைட்டாக எடுத்துகிட்டு வந்துடுறேன் கொஞ்சம் சாம்பார். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் லைட்டாக இப்படி ஊற்றிக்கலாம் ஓகேங்களா?